என் அக்கா செலினுக்கு. வாழ்க்கை என்பது பன்முறை பாரமாகவே உள்ளது, கசப்பு மிக்கதாய் உள்ளது. ஆனால் அதில் எவ்வளவு இனிமை! ஆம், நல்ல முறையில் வாழ்வதற்கு பல இன்னல்கள் ஏற்றே தீர வேண்டியுள்ளது. இயேசு அருகில் உள்ளதை உணர்ந்ததால் எவ்வளவு நன்றாயிருக்கும். அவருக்காக என்னதான் செய்ய மாட்டோம் என்று நினைக்கலாம். ஆனால் அவர் எங்கே பல காத தொலைவில் இருப்பதாக தோன்றுகிறது. தனிமையில் அவதிப்பட வேண்டியுள்ளதே என்று நினைக்கிறேன். யாராவது துணை இருந்தால் கூட இயேசு இல்லாத நிலையில் துணையும் நிம்மதி அளிப்பதாயில்லை. அன்புள்ள அந்நண்பர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நான் படும் வேதனையையும் அது நம்மையெல்லாம் எப்படி நசுக்குகிறது என்பதையும் அவர் பார்ப்பதில்லையா? எங்கே இருக்கிறார் அவர்? ஏன் வந்து நமக்கு ஆறுதல் அளிக்கவில்லை? அவரை தவிர நமக்கு வேறு நண்பர் இல்லையே. ஐயகோ, அவர் தொலைவில் இல்லை, இங்கேதான் அருகில் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் படும் துயரத்தை, வேதனையை தமக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டுமென்று கெஞ்சி கேட்கிறார். ஆன்மாக்கள் அருள் பெற, நம் ஆன்மாவும் அவ்வருள் பெற அது தேவை என்றறிவார். இறுதியில் மிக பெரிய சம்பாவனை அளிக்க ஆசிக்கிறார். நம்மை பற்றி அவர் கொண்டிருக்கும் கவலையும் ஆசையும் எவ்வளவு பெரிது! இவ்வுலகில் நாம் துன்பங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலைமை அவருக்கு எவ்வளவோ வேதனை தருவது என்றாகும். ஆனால் அவர் தம்மையே அறிந்து இன்பம் துய்ப்பது போல நாமும் அறிந்து இன்பம் துய்க்குமாறு நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கு இங்ஙனம் துன்பம் துய்ப்பது தேவை என அவருக்கு தெரியும். எத்துணை மகத்தான பேற்றுக்கு நம்மை அழைத்துள்ளார். நம் ஆன்மா எவ்வளவு மேன்மையானது! நொடி பொழுதில் மாயமாய் மறைந்தொழியும் இவ்வுலக நிலைமைக்கு மேலாய் நம்மை உயர்த்தி கொள்வோம். இவ்வுலகோடு ஒட்டி கொள்ளாமல் இருக்குமாறு பார்த்து கொள்வோம். மேலெழும்ப எழும்ப வானிலை மிக தூய்மையானது. இயேசு மறைந்திருக்கிறார். ஆனால் அவர் அருகில் இருப்பதை உணர முடியும். துன்பக் கண்ணீர் நாம் சிந்தும் போது அவர் விடும் கண்ணீரை துடைத்து விட முடியும். இதனால் அவரது அன்னை மரியாளுக்கு ஆறுதல் அளிக்கிறோம். பாவம், அந்த அன்னை நம் பொருட்டு எவ்வளவு வேதனைப்பட வேண்டியிருந்தது. ஆகவே அவளுடன் இணைந்து நாமும் கண்ணீர் சிந்தி அவளுக்கு சிறிது ஆறுதல் தருவது நியாயம்தானே. நற்செய்தி நூலில் இன்று ஒரு வாக்கியம் படித்தேன். சமாதானத்தை அன்று வாளை கொணரவே நான் உலகுக்கு வந்தேன். மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வாள், அதாவது அருள் சக்தி என்னும் ஆயுதம் எடுத்து போராடுவதே. பலம் இல்லாத போது இயேசுவே நமக்காக போராடுவார். அவரும் நாமும் சேர்ந்து மரத்தின் வேரில் கோடாரியை வைத்து வெட்டுவோம். இங்கனம் இயேசு நம் எல்லாரையும் கேட்கிறார். மாபெரும் புனிதர்களை கேட்பது போலவே நம்மையும் கேட்கிறார். உன் அன்புள்ள தங்கை குழந்தை இயேசுவின் தெரேஸ், கார்மல் சபை.